இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் Lakshmi appliances, Variety hall road, Kovai. உங்க பூஜை அறைக்கு தேவையான பித்தளை பாத்திரங்கள், உங்க வீட்டுக்கு தேவையான எவர் சில்வர் பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், gas stove, cooker, pressure cooker, hot pot, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் ஒரே இடத்துல. உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வாங்க ஒரே இடம் Lakshmi appliances, Variety hall road, Kovai. மேலும் விவரங்களுக்கு seven nine zero four five zero seven four zero six.
இறைவனோடு உரையாற்றுவதற்கு தமிழ் ஏற்ற மொழி என்பதை ஆதீனங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. தமிழகத்திலும் பெருமை சார்ந்து இறைவனே இங்கு தமிழில் வந்து பதிகம் பாடியதாக வரலாறுகள் இருக்கின்றன.
வழிபாட்டு நெறி பல்வேறு வகையிலே இருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்திலே சித்தாந்த நெறி, ஆகம நெறி, மற்றொன்று வைதீக நெறி என்று சொல்லக்கூடிய இரண்டு வகையான முக்கிய நெறிகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே ஆகம நெறி என்பதை நம்முடைய தமிழர்களுக்கே உரியவை. அத்தகைய ஆகம நெறியிலே நம்முடைய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா போன்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நடத்துவது என்பது நம்முடைய மரபு. அத்தகைய பாரத நாட்டிலே பல்வேறு சமய அமைப்புகள், நிறுவனங்கள் நீண்ட நெடுங்காலமாக தொண்டாற்றி வருகின்றன. ஒரு சிலர் பீடங்களாகவும் ஒரு சிலர் மடங்களாகவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சம்பிரதாயத்திற்கேற்ற வகையிலே கொண்டாடுவார்கள். அந்த வகையிலே சைவ சித்தாந்த பரம்பரையிலே வரக்கூடிய மரபினை சொல்லுகின்ற போது அவற்றையெல்லாம் ஆதீனங்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த காலத்திலே மன்னர்களாலும் செல்வந்தர்களாலும் கட்டப்பட்டவை. ஆனால் இன்று புதர்வண்டி கிடக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றன. அந்த திருக்கோயில்களெல்லாம் மீட்டெடுப்பது என்கின்ற அடிப்படையிலே பழந்திருக்கோயில்களை அதனுடைய பழமை மாறாமல் மீட்டெடுக்கக்கூடிய வகையிலே ஒரு புறம் நாங்கள் பணி செய்து வருகின்றோம். எல்லாரும் செங்கோலுக்கு வந்து வழிபாடு செய்தார்கள். எடுத்து கொடுக்க அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு அடைய அணிவரிசையாக சென்று பாராளுமன்றத்தில் வைத்தார்கள். அது தமிழகத்துக்கு பெருமை, சைவத்திற்கு பெருமை என்பதை, ஆதீனங்களுக்கு பெருமை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னதாக மீண்டும் அதைய வரலாற்றை புதுப்பித்து தந்தமைக்கு பாரத பிரதமருக்கு நம்முடைய வாழ்த்து.
தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா உலகெங்கிலும் இருக்கும் ஆலயங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், குடமுழுக்கு வைபவங்கள் ஆகியவற்றை நேரடியாக ஒலிபரப்பி வரும் எஸ்ஆர் தமிழன் யூடியூப் நேயர்களை உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur ஆதீனம் இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானம் மருதாசல சுவாமிகள் அவர்களை சந்திக்க perur ஆதீனம் தலத்திற்கு வந்திருக்கின்றோம். நேயர்கள் அனைவருக்கும் அருளாசி வழங்க குருமகா சன்னிதானத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். போற்றியோம் நம சிவாய. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur aadheenam ஆதி குருமுருவ சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை குருவர்களாலும் எல்லோரும் நேயர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.
ஆதீனங்களில்தான் இது போன்ற தமிழை அழகான மொழியாக அற்புதமான அருளாசி வழங்கக்கூடிய நிகழ்வாக நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அற்புதமான அருளாசி வழங்கியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆதீனத்தின் சிறப்புகளை பற்றியும் அது தோன்றிய வரலாறுகளை பற்றியும் நாம் இப்பொழுது குருமகா சன்னிதானத்திடம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன்படி குரு, இந்த ஆதீனங்களின் தோற்றம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பணிகள் குறித்து தங்களது திருவாய் மூலமாக கேட்டறிந்து கொள்ள நேயர்கள் விருப்பப்படுகிறார்கள்.
நம்முடைய பாரத நாடு பழம்பெரும் நாடு, நாம் அதன் புதல்வர் என்பதிலே பெருமை கொள்ள வேண்டும். அத்தகைய பாரத நாட்டிலே பல்வேறு சமய அமைப்புகள், நிறுவனங்கள் நீண்ட நெடுங்காலமாக தொண்டாற்றி வருகின்றன. ஒரு சிலர் பீடங்களாகவும் ஒரு சிலர் மடங்களாகவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சம்பிரதாயத்திற்கேற்ற வகையிலே கொண்டாடுவார்கள். அந்த வகையிலே சைவ சித்தாந்த பரம்பரையிலே வரக்கூடிய மரபினை சொல்லுகின்ற போது அவற்றையெல்லாம் ஆதீனங்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். கைலாயத்திலே சிவபெருமான் நந்தியம்பெருமானுக்கு உபதேசம் செய்தார். அவர் சனகாதி முனிவருக்கு உபதேசம் செய்தார். அவர் சத்தியஞான தரிசனிகளுக்கு உபதேசம் செய்தார். அவர்கள் பரஞ்சோதியார் போன்றிருக்கக்கூடிய பல மாணவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். இவர்களையெல்லாம் அகச்சந்தானம் என்போம். திருவெண்ணை நல்லூரிலே இரண்டு வயது குழந்தையினுடைய ஞானத்தைக் கண்டு பரஞ்சோதியார் இந்த உலகத்திற்கு சிவஞானத்தை கொடுத்தார். அந்த மெய்கண்டார், அவரை தொடர்ந்து வந்த அருணந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாவதியார் என்று சொல்லக்கூடிய நான்கு பேரும் புறச்சந்தானம் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்களுடைய மரபிலே அருணம் சிவாயர், சித்தர் சிவபிரகாசர் ஆகியோர் வருகின்றார்கள். அப்படி வரக்கூடிய சமய நிறுவனங்களைத்தான் நாம் ஆதீனங்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த வகையிலே முதன் முதலாக தோன்றியது thiruvaduthurai adheenam. அந்த திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய குருநாதர் சித்தர் சிவபிரகாசர். அவருடைய சீடர் தான் ஆதி சிவபிரகாசர்.
இளைய பட்டமாக இருந்தவர்கள். தில்லையிலே வழிபாடு முட்டுப்பட்ட போது அதை சீர் செய்வதற்காக வீரசைவ செந்நெறியை ஏற்றவர்கள். அவருடைய சீடர்கள்தான் perur ஆதீனத்தை நிறுவிய சாந்தலிங்க பெருமான். இப்படி சிவபெருமானிலிருந்து வழி வழியாக வரக்கூடியதை ஆதீனம் என்று சொல்லுகின்றோம். சைவ சித்தாந்த மரபினைச் சேர்ந்தவர்களுக்கு ஆதீனம் என்று பெயர்.
மிக நெடிய வரலாறை கொண்ட பரம்பரை என்பதற்கான முழு விளக்கங்களையும் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. இந்த ஆதீனங்களினால் தமிழையும் இறை வளர்த்த இறை அருளை வளர்ப்பதையும் இரு கண்களாக கொண்டு செயல்படுவதாக தோன்றுகிறது. இந்த தமிழையும் இறை அருளையும் பிரிக்க முடியாதபடியாக ஆதீனங்கள் செயல்பாடு நடைபெற்று வருகிறது. perur ஆதீனம் அதில் எந்த வகையில் இறையருள் இறைப்பணியையும் தமிழ் பணியும் செய்து கொண்டிருப்பது செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம்.
இன்று தமிழ் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய பங்கு ஆதீனங்களையே சாரும். ஆதீனங்கள் தான் தமிழை இருளிலே இருந்து ஒளிநிலைக்கு மீட்டெடுத்த பெருமைக்குரியவை. அந்த வகையிலே திருமுறைகளையும் தமிழ் இலக்கியங்களையும் பேணக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்தவை நம்முடைய ஆதீனங்கள். எல்லா ஆதீனங்களுமே அங்கே தமிழுக்காகவும் சமயத்திற்காகவும் பல்வேறு பணிகளை செய்கின்றன. அதிலே ஒரு சில தமிழுக்காக கல்லூரி அமைத்தும் பணிகளை செய்யக்கூடிய வகையில் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியது நம்முடைய ஆதீனம். அதிலே சாந்தலிங்க பெருமான் கொலை மறுத்தல், வைராக்கிய சதகம், வைராக்கிய தீபம், அவிரோத உந்தியார் என்று சொல்லக்கூடிய நான்கு நூல்களை அருளி செய்தார். அவருடைய வாழையடி வாழையாக வந்த மரபிலே நாம் இப்பொழுது இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானங்களாக இருக்கின்றோம். இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் இளைய பட்டமாக இருந்தபோது, அப்பொழுது இருபத்தி மூன்றாம் பட்டமாக இருந்த ஆறுமுக அடிகள் காலத்திலே இங்கே கல்விப்பணி தொடங்கப்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலே முதன் முதலாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலே தமிழிலே மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழர்ச்சனையோடு இது தொடங்கியது. குன்றக்குடி அடிகளார் அவர்கள் திருக்குறள் வகுப்பு எடுத்து தொடங்கி வைத்தார்கள். அது முதற்கொண்டு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய கல்லூரி தமிழ் பணியை ஆற்றி வருகின்றது. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் இங்கே இருந்து உருவானவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் நெறிப்படி தமிழ் முறைப்படி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்கள் இப்பொழுது வெகு விமரிசையாக பல இடங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதற்கு முழு முயற்சிகளை ஆதீனங்கள் தான் தொடங்கி வைத்ததாக அறிந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளக்கங்களையும் அதன் தொடர்ச்சிகளையும் தொடக்கத்திற்கான காரணங்களையும் கூற இயலுமா?
நம்முடைய வழிபாட்டு நெறி பல்வேறு வகையிலே இருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்திலே சித்தாந்த நெறி, ஆகம நெறி, மற்றொன்று வைதீக நெறி என்று சொல்லக்கூடிய இரண்டு வகையான முக்கிய நெறிகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே ஆகம நெறி என்பதை நம்முடைய தமிழர்களுக்கே உரியவை. அத்தகைய ஆகம நெறியிலே நம்முடைய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா போன்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நடத்துவது என்பது நம்முடைய மரபு.
காசு பிள்ளை, மறைமலையடிகள் போன்றவர்கள் அந்த ஆகமங்கள் தொன்மையிலே தமிழ் மொழியிலே இருந்து அதற்கு பின்னர் கிரந்தத்திலே மொழிபெயர்க்கப்பட்டன என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே மீண்டும் மணிவாசகர் சொல்வதைப் போல சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதே ஆகம நெறியினுடைய கிரியைகளை அவ அதவற்றுக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய ப திருமுறை பாடல்களை கொண்டு நாம் நடத்தி வருகிறோம். ஆகம நெறி தான் நாமும் செய்கின்றோம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் நம்ம இதுக்கு பதிலாக நாம் திருமுறைகளிலே இருந்து சொல்லுகின்றோம். அதே தான் இதனுடைய வேறுபாடு ஒழிய மற்றபடி ஆகம நெறியை தான் நம்முடைய தமிழ் வழியிலேயும் கொண்டு வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே முதல் முதல்ல திருக்குட நீராட்டு செய்து இன்று வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில்களை நடைபெற்று வருகிறது.
வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி தமிழ் நெறிமுறைகளில் இந்த திருவிழாக்களும் மற்ற வாழ்வியல் தொடர்பான விழாக்களை கொண்டாடுவதற்கு தமிழ் மரபிலே இது போன்ற முறைகளை ஆதீனங்கள் உருவாக்கி இருக்கிறதா?
ஆம், அருளியல் நிகழ்வுகள், வாழ்வியல் நிகழ்வுகள் என்று இரண்டாக நம்ம பயிற்சி கொடுக்கின்றோம். அருளியல் நிகழ்வுகளிலே திருக்கோயில் உற்சவங்கள், ஆண்டு பெருவிழா என்று சொல்லக்கூடிய பெருந்திருவிழாக்கள், திருக்குட நன்னீராட்டு, சிறப்பு வழிபாடுகள், யோ யாகங்கள் போன்றவற்றை நடத்துவதற்கும் நெறிமுறைகளை வகுத்திருக்கின்றோம். வாழ்வியல் நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய காதணி விழா, திருமணம், வய வளைக்காப்பு, அகவை விழாக்கள், மணி விழா, பொன் விழா, முத்து விழா போன்றிருக்கக்கூடிய அகவை விழாக்கள், இவை அனைத்து நீத்தார் கடன், இவற்றிற்கும் கூட எல்லாமே திருநெறிய தமிழிலே உருவாக்கியிருக்கிறது.
சார், இதற்கான பயிற்சிகளை எல்லாம் முறைப்படி வழங்குவதற்கான
இங்கே நாம் அது இதற்குண்டான பயிற்சியை நாம் இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆண்டுக்கு இரண்டு முறை மூன்று முறை இங்கேயே நம் அன்பர்களை அழைத்து பயிற்சி கொடுக்கின்றோம். தேவைப்பட்டால் வெளியூர்களிலேயும் சென்று அங்கேயே தங்கியிருந்து பயிற்சிகளை வழங்கி வருகின்றோம். நம்முடைய இந்த பயிற்சியினுடைய அடிப்படையிலே தான் அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் கூட அனைவரும் அர்ச்சகராகலாம் என்று சொல்லக்கூடிய செயல் திட்டத்திற்கு பாடத்திட்டத்தை எடுத்துக்கொண்டது.
இது அறநிலையத்துறையோடு இணைந்து செயல்பட்டு கொண்டார். ஆன்மீக பணிகளோடு சமுதாய பணிகளை ஆதீனங்கள் எப்படி கடைபிடித்து வருகின்றது?
ஆன் இங்கே ஆன்மீக பணிகள் என்கின்ற அடிப்படையிலே ஒன்று இந்த திருநெறிய தமிழ் வழிபாடு, மற்றொன்று பழந்திருக்கோயில்கள் நிறைய இருக்கின்றன. அந்த காலத்திலே மன்னர்களாலும் செல்வந்தர்களாலும் கட்டப்பட்டவை. ஆனால் இன்று புதர்வண்டி கிடக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றன. அந்த திருக்கோயில்களெல்லாம் மீட்டெடுப்பது என்கின்ற அடிப்படையிலே பழந்திருக்கோயில்களை அதனுடைய பழமை மாறாமல் மீட்டெடுக்கக்கூடிய வகையிலே ஒரு புறம் நாங்கள் பணி செய்து வருகின்றோம். இதுவரைக்கும் ஒரு முப்பது நாற்பது கோயில்களுக்கு மேலே அந்த மாதிரி மீட்டெடுத்து மீண்டும் அரசிடத்திலேயோ அல்லது உள்ளூர் மக்களிடத்திலேயோ அதை ஒப்படைத்து வருகின்றோம். அதே போல வெளிநாட்டிலே குழந்தைகளுக்கு நம்முடைய சமய பணி, இலங்கையில் இருப்பதைப் போல குழந்தைகளுக்கு வாழ்வியல் நிலையிலே இருக்கக்கூடிய வகையிலே சமய உணர்வை பற்றி அவங்களுக்கு சமய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றோம். பெரியவர்களுக்கும் அதே மாதிரி நடத்தி வருகின்றோம். இதெல்லாம் சமயத்தில். அதே மாதிரி சமுதாய பணி என்று அடிக்கின்ற போது இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு செய்யக்கூடிய சமுதாய பணி, அதே மாதிரி நம்ம இங்கே மரங்களை வளர்ப்பதற்காக வனம் எனும் ஒரு அமைப்பினை உருவாவதற்கு ஆதாரமாக இருந்தது. அதே போல் நம்முடைய குழந்தைகள், ஏழை குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அதன் மூலமாக செய்வது.
இன்று நேற்றல்ல, திருஞான சம்பந்தர் காலத்திலேயும் திருநாவுக்கரசர் காலத்திலேயும் நம்முடைய சமயத்திலே இருந்து அயல் சமயத்துக்கு சென்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தாய் மதம் வருகின்ற போது அவர்களை வரவேற்கக்கூடியது என்கின்ற அடிப்படையிலே ஒரு நிகழ்வு நடைபெறும். அந்த வகையிலே நம்முடைய சமயத்திலே இருந்து அறியாமையின காரணமாகவோ சூழல் காரணமாகவோ பிற சமயங்களுக்கு சென்றவர்கள் இதுவரைக்கும் இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நம்முடைய தாய் மதத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல் நிறைய நூல்கள், பழந்தமிழ் நூல்கள், அச்சாக நீண்ட காலமாக அச்சாக மறு மதிப்பு வராமல் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் எடுத்து அச்சாக்கி வருகின்றோம். உவே உவேசா அவர்களைப் போலவே கொங்கு நாட்டிலேயும் தெய்வசாமி கொண்டர் ஒருவர் இருந்தார். அவர் இந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் பேணி பாதுகாத்தார். அதையெல்லாம் நம்முடைய திருமணத்தில் தான் ஒப்படைத்து சென்றிருக்கின்றார். ஒரு அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஓலைச்சுவடிகளுக்கு மேலே நம்முடைய நிறுவனத்தில் இருக்கின்றன. அதிலேயும் முதல் இலக்கியமாகிய திருமுருகாற்றுப்படை மொத்த தமிழகத்திலேயே ஆறு இடங்களிலே தான் இருக்கின்றது. அதில் நம்முடைய நிறுவனம் ஒன்று. அதே போல் கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய அகழ்வாய்வு பழங்கால செப்பேடுகள், பானையோடுகள், நாணயங்கள் போன்றவற்றையும் நாம் இங்கே பேணி வருகின்றோம்.
இறைவனோடு உரையாற்றுவதற்கு தமிழ் ஏற்ற மொழி என்பதை ஆதீனங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. தமிழகத்திலும் பெருமை சார்ந்து இறைவனே இங்கு தமிழில் வந்து பதிகம் பாடியதாக வரலாறுகள் இருக்கின்றன. அந்த அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் மூலம் தமிழை இங்கு வளர்த்து சைவ நெறிகளை போற்றி பாதுகாக்கும் இது போன்ற ஆதீனங்கள் தொடர்ந்து இலக்கிய பணியிலும் தமிழ் பணியிலும் இயங்க வேண்டும், மக்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
பொதுவாக நம்முடைய மக்களிடத்தில் ஒரு சிந்தனை, அயல் சமயங்கள் தான் கல்விப்பணி, மருத்துவ பணி போன்றவற்றையெல்லாம் செய்கின்றன என்று ஒரு சூழல் இருக்கின்றது. அதை மாற்றுவதற்காக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு அறக்கட்டளை நிறுவப்பட்டு கடந்த ஓராண்டாக மருத்துவமனையும் நம்முடைய ஆதீனத்தின் சார்பாக ஏழைகளுக்கு இள மிக குறைந்த அளவிலே நாம் மருத்துவ பணி செய்வதற்காக அந்த மருத்துவ பணியும் நம்ம செய்து வருகின்றோம். இந்த மாதிரியான தொடர்ந்து பணிகளை நாங்கள் perur ஆதீனத்திலிருந்து அன்னூர் பக்கத்தில் இருக்குது.
பேரூர் ஆதீனத்தின் அந்த மருத்துவமனை எங்கே இருக்கு? அன்னூர் குறைந்த கட்டணத்தில்.
அன்னூர் பக்கத்தில் குறைந்த கட்டணத்தில் ரொம்ப குறைச்சல முடியாதவர்களுக்கு இலவசமாக நம்ம.
இப்பொழுது அண்மையில் பரபரப்பாக கேள்விப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்று இந்த செங்கோல் என்கின்ற பாராளுமன்றத்திலே செங்கோல், அதிலும் perur ஆதீனம் சார்பாக நீங்களும் கலந்து பாராளுமன்றத்தில் அந்த செங்கோல் பிரதமரிடம் வழங்கியதை நாங்களும் தொலைக்காட்சிகள் மூலமும் அறிந்திருக்கின்றோம். அந்த செங்கோலின் தத்துவங்கள், அதனுடைய மரபு, அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவள்.
இந்தியா ஆங்கிலேயரிடத்திலிருந்து மீண்டும் விடுதலை பெறுவதற்குண்டான நாள் நெருங்கியது. அந்த சூழலிலே அப்பொழுது கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜி அவர்கள் நேரு அவர்களிடத்திலே, நேரு அவர்கள், நாம் சுதந்திரம் வாங்குகிறோம், நம்முடைய நாட்டுக்கு என்று ஏதாவது மரபு இருக்கிறதா, எப்படி வாங்குகிறது என்று கேட்டிருக்கின்றார். அவருக்கு இந்த மாதிரி மரபுல நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட நாட்டை மதிக்க வேண்டும் என்பதற்காக கேட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே அவர்கள் ராஜாஜி அவர்கள் thiruvaduthurai ஆதீனத்தை, அதுதான் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பழமையான ஆதீனம், அதை தொடர்பு கொண்டு அங்கே இருந்து ஒரு செங்கோலை அழைத்துச் சென்று தம்பிரான் மூலமாக வேயுறு தோழிபங்கன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிகத்தை பாடி அரசாழ்வர் ஆணை நமதே என்று நிறைவு செய்யக்கூடிய பாடலையும் பாடி அவர்களுக்கு செங்கோல் கொடுத்தார்கள். காலப்போக்கில் அந்த வரலாறும் மாறிவிட்டது, அந்த செங்கோலும் எங்கே இருக்கிறது என்கின்ற ஒரு ஐயப்பாடு வந்துவிட்டது. அந்த சூழலே தான் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டிய போது அதை மீட்பு மீட்டுருவாக்கம் செய்தார்கள். அந்த வகையிலே தமிழகத்திலிருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆதீனங்களை எல்லாம் அழைத்து அங்கே சிறப்பித்தார்கள். அதிலே குன்றக்குடி அடிகளார், thiruvaduthurai adheenam, dharmapuram adheenam, வேளாக்குறிச்சி ஆதீனம், நாம் என்று சொல்லக்கூடிய ஆறு பேரும், மது madurai aadheenam என்று சொல்லக்கூடிய ஆறு பேரும் நாங்கள் அந்த செங்கோலை எடுத்து கொடுக்க, எல்லாரும் செங்கோலுக்கு வந்து வழிபாடு செய்தார்கள். எடுத்து கொடுக்க அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு அலைய அணிவரிசையாக சென்று பாராளுமன்றத்தில் வைத்தார்கள். அது தமிழகத்துக்கு பெருமை, சைவத்திற்கு பெருமை என்பதை, ஆதீனங்களுக்கு பெருமை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னதாக மீண்டும் அதைய வரலாற்றை புதுப்பித்து தந்தமைக்கு பாரத பிரதமருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
இதுவரை நாம் perur aadheenam தொடர்பான அனைத்து தகவல்களையும் முழுமையாக குருமகா சன்னிதானம் அவர்களிடமிருந்து கேட்டறிந்து கொண்டோம். இனி அடுத்து நாம் perur திருத்தலத்திலே அந்த திருத்தலத்தின் பெருமைகளை பற்றியும் சிறப்புகளை பற்றியும் குருமகா சன்னிதானம் அவர்களது மூலம் நாம் கேட்டறிய பெறுகின்றோம். இனி நாம் perur திருத்தலத்தில் குருமகா சன்னிதானத்தோடு உங்களை சந்திக்கின்றோம்.
இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் Lakshmi appliances, Variety hall road, Kovai. உங்க பூஜை அறைக்கு தேவையான பித்தளை பாத்திரங்கள், உங்க வீட்டுக்கு தேவையான எவர் சில்வர் பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், gas stove, cooker, pressure cooker, hot pot, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் ஒரே இடத்துல. உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வாங்க ஒரே இடம் Lakshmi appliances, Variety hall road, Kovai. மேலும் விவரங்களுக்கு seven nine zero four five zero seven four zero six.
பிறை சூடி பெருமாளே அருளாளா. பித்தா பிறை சூடி பெருமாளே அருள்.